சர்வதேச தொழிலாளர் தினம் பிரதான அரசியல் கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்புகளால் இன்று கொண்டாடப்படுகின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் மேதின கூட்டம் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் இன்று பிற்பகல் கெட்டபேயில் ஆரம்பமானது.
இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக இரண்டு வெவ்வேறு இடங்களிலிருந்து ஊர்வலங்கள் முன்னெடுக்கப்பட்டன. ஒரு பேரணி அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா தலைமையில் கண்ணொருவியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டதுடன் மற்ற பேரணி கண்டி பெண்கள் உயர்தர பாடசாலைக்கு அருகிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. சர்வமத வழிபாடுகளின் பின்னர் கண்டி கெட்டம்பே மைதானத்தில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் மேதின கூட்டம் ஆரம்பமானது.
සංඝං සරණ.
කට්ටිය කිව්වා සෙනගෙන්නේ නැති වෙයි කියලා.
பஸ் வரும், மக்கள் வரமாட்டார்கள் என்றார்கள்.
එක බස් එකේ අසූව අනූව ඉර වෙලා එන තරමට සෙනගක් ගේන්න පුළුවන්කම ලැබුණා විතරක් නෙවෙයි, සමහර ප්‍රදේශ වලින් ගේන්න බැරුව විශාල සෙනගක් ඉතුරු වුණා.
ஆனால் ஒரு பஸ்ஸில் எண்பது பேருக்கு மேல் வந்தார்கள். சில பகுதிகளில் இருந்து பஸ்களில் மக்களை ஏற்றி வர முடியாமல் அவர்களை அங்கேயே நிறுத்தி வர நேரிட்டது. காலையில் கடந்த முறை நடைபெற்ற கூட்டத்தில் அதிகளவிலானவர்கள் ஹம்பாந்தோட்டையில் இருந்து கலந்து கொண்டார்கள்.
හම්බන්තොට දිස්ත්‍රික්කයේ ඔබ අපි දන්න මේ දකුණේ හම්බන්තොට දිස්ත්‍රික්කයේ මම කිව්වා වගේම අපි හිතුවා ගිය පාර ගාල්ලට අපි වැඩිම සෙනගක් ගෙනාවා, මේ සැරේ මෙච්චර දුර ගේන්න අමාරු වේද කියලා.
இம்முறை அந்த சாதனை முறியடித்து இந்த கூட்டத்திற்கும் அதிகளவிலானவர்கள் ஹம்பாந்தோட்டையில் இருந்தே அழைத்து வரப்பட்டுள்ளனர்.
ඒ වාර්තාවත් කඩලා හම්බන්තොට දිස්ත්‍රික්කයේ වැඩිම ජනතාවකුත් අපි මේ රැස්වීමට සහභාගී කරයි කියන එක තමුන්නාන්සේලාට ආඩම්බරෙන් සඳහන් කරනවා.
සියලු කම්කරු ජනතාවත් එක්ක ඉතිහාසයේ ඉඳන් හිටියා වගේ වර්තමාන
வரலாற்றிலிருந்து உழைக்கும் வர்க்கத்தினருடன் கட்சியின் தலைவர்கள் இருந்ததை போன்று தற்போதைய தலைவரும் தொடர்ந்தும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நீல நிற கொடியை ஒரு கையிலும் தொழிலாளர்களின் கொடியான சிவப்பு நிற கொடியை மற்ற கையிலும் ஏந்தி எதிர்காலத்தில் தொழிலாளர்கள் போராட்டங்களை வெற்றியடைய செய்வார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தொழிலாளர்களுடனேயே எப்போதும் இருக்கும்.
කම්කරු ජනතාවට ජය වේවා, කම්කරු ජනතාවට ජය වේවා, ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයට ජය වේවා, සන්ධානයට ජය වේවා.
රජයේ ගරු ජනාධිපති මෛත්‍රීපාල සිරිසේන මැතිතුමන්ගේ සම්ප්‍රාප්තිය.
ශක්තියේ මිනිසා, යුක්තියේ මිනිසා.
ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ සභාපති මෛත්‍රීපාල සිරිසේන මැතිතුමන්ට.
ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ගරු ජනාධිපති මෛත්‍රීපාල සිරිසේන මැතිතුමන්ට.
අපි ජාතික සංහිඳියාව සමගිය ශක්තිමත් කරමින් ඔබෙත් මගේත් මාතෘ භූමිය ගොඩනගන්න
தேசிய நல்லிணக்கத்தை பலப்படுத்தி தாய்நாட்டை கட்டியெழுப்புவதற்காக ஒன்று சேர வேண்டும். அரசாங்கத்தின் பயணத்தை சீர்படுத்துவதற்காக, அரசாங்கத்தின் ஒரு சில தவறுகளை திருத்திக் கொள்வதற்காக, சிலரது ஊழல் மோசடிகளுக்கு பதிலளிக்க இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தொழிலாளர் தின கூட்டம் சிறந்த பதிலை வழங்கியுள்ளது. நான் இந்த வருடம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை ஜனநாயகப்படுத்தியுள்ளேன். கட்சியின் மத்திய செயற்குழுவை ஜனநாயகமயப்படுத்தியுள்ளேன். கட்சியின் செயலாளராக நான் இருந்தபோது நிகழ்ச்சி நிரலுக்கு புறம்பாக கலந்துரையாடல்களும் ஆலோசனைகளும் நடைபெற்றனவா? கட்சியின் மகளிர் அணி சிறப்பாக செயற்படுகிறது.
පත්‍රයේ තියෙන කරුණු ඇරෙන්න
அதில் பாரியார் இல்லை, பிரச்சனையும் இல்லை.
සංවාද සහ එහෙම කඳවල් තිබුණාද කියලා මම
தோல்வியடைந்த கட்சியை வெற்றி பாதையில் இட்டு செல்வதற்கு, தூய்மையான அரசியலை உருவாக்குவதற்கு, குடும்ப ஆட்சியை அகற்றுவதற்கு, ஜனநாயக கட்சியாக முன்னோக்கி செல்வதற்கான சந்தர்ப்பத்தை நான் கட்சியில் உருவாக்கியுள்ளேன்.
අද අද පක්ෂයේ මධ්‍යම කාරක සභාව සහ සමස්ත ලංකා කාරක සභාව විධායක සභාව වංචාව, දූෂණය, නාස්තිය, හොරකම, පවුල්වාදයෙන් තොරව සැබෑ ලෙසම ස්වදේශිකවාදී ජාතිකත්වය මුල් කරගත් සමාජ ප්‍රජාතන්ත්‍රවාදී පක්ෂයක් විදිහට ඉස්සරහට යන්න ඕන. සියලු දෙනාටම නිදහසේ කටයුතු කරන්න විවෘතභාවය තියෙනවා. මං ඒක පක්ෂය තුල ඇති කරලා තිබෙනවා.